எல்லாம் பெரிய பொண்ணு உமா, எடுக்க ஓலையெல்லாம் இங்கன கொண்டு வந்து போடுங்களா. இனிமே இங்கன நிறைய குப்பையா கிடந்துன்னு இங்கன கூட்டி எரிச்சிட்டேன். இனிமே இங்கன கொண்டு போடுங்க. அங்கனே கொளுத்திட்டியலா? இன்னொரு இடத்துல தானே கொளுத்திக்கிட்டு இருந்தீங்க. ஆமா, இந்த ஓலையெல்லாம் இழுத்துக்கிட்டு வர அங்க வரைக்கும் போன பத்தியா, அதான் இங்கனே நிறைய ஓலை கிடக்கலான்னு இங்கனே சேர்த்து வச்சு கொளுத்தி விட்டுட்டேன். இனிமே எங்கன எங்கன குப்பை அதிகமா இருக்கோ அங்கனே கூட்டி கூட்டி கொளுத்தி விட்டுற வேண்டியதுதான். ஆ சரி லட்சு.
எம்மா அன்னைக்கு லெச்சு வேலையை பெண்டு நிமித்திருச்சப்பா. இதுக்கு தோட்டத்துக்கு வராமலே இருந்திருக்கலாம் போல.
ஆமாடா பெரிய பொண்ணு, இந்த வேலையெல்லாம் நான் வீட்டில் செஞ்சிருந்தா என்னைய பாராட்டி இருப்பாவ. இங்க தோட்டத்தில் வந்து நான் இவ்வளோ வேலை செய்யேன். பியாசாட்டிக்கு லட்சுக்கிட்ட ஏதாவது வேலை கூலி கேட்டு பார்ப்போமா?
ம் வேலை கூலி கேட்டால் அப்படியே தந்துட்டு தான் லட்சு மறு வேலை பார்க்கும் பாரு. உங்களை யாரும் வர சொன்னால் நீங்கள் தானே வாண்டடா வண்டியில் யாருனியே வாரேன்னு அப்படின்னு சொல்லி திட்டோம்.
எல்லாம் நம்மளை என்ன அது வண்டியிலேயே கூட்டிட்டு வந்துச்சு, நடந்து தானே வந்தோம்.
அட மென்டல் கிறுக்கியே, அதைத்தான் நானும் சொல்லியேன். உங்களை வீட்டில் தானே இருக்க சொன்னேன், நீங்கள் தானே வாண்டடா வந்திய, இப்போ வேலையை செய்யுங்கன்னு சொல்லும் லட்சுங்க.
சொல்லும் சொல்லும், வேற தோட்டத்துக்கு நான் வேலைக்கு போயிருந்தா கூட சம்பளம் தருவாவ தெரியுமா? இது லட்சு நம்மள சம்பளம் தராம வேலை வாங்குது. இன்னைக்கு லட்சுக்கிட்ட நான் கேட்டே தீருவேன்.
நீ வேணா கேளு, நான் கேட்க முடியாதுல்ல. அன்னைக்கு பால் காய்ப்பு முடிஞ்சதும் அவ்வளோ வரை எனக்கு வீட்டில் அவ்வளோ வேலை செஞ்சு தந்தவ க்ளீன் பண்ண நீ எல்லாம் சேர்ந்து தான். வேற நான் போய் இப்போ லட்சிக்கிட்ட கேட்டேன்னா அப்போ அதுக்கு நீ என்ன கூலி தந்தான்னு சொல்லி கேட்டுவிடும். அதனால நான் கேட்க மாட்டேன்ப்பா.
நீ கேட்கலன்னா போ, நான் கேட்டுக்கிடியே.
சரி கேளு. அதுக்கு முன்னாடி லட்சி என்ன சொல்லிச்சு? அங்கங்கே குப்பை அதிகமாக இருந்தால் அங்கங்கே கொளுத்தி விட சொல்லிச்சு, அப்படி தானே? அப்போ இந்த ஓலையெல்லாம் அங்கே வச்சு கொளுத்தி விட்டுருவோமா?
ஏலா கையில இருக்க ரெண்டு ஓலையும் தானே சேர்த்து லட்சு கொளுத்தி விட்ட இடத்துல போய் கொளுத்திட்டு வருவோம் வா.
பைத்தியக்காரி, இங்கே பாரு, இவ்வளோ பழைய ஓலையை பிடிச்சி கட்டி வச்சிருக்காரு தண்டபாணி என்ன. இந்த ஓலையெல்லாம் கொளுத்தி விட்டுருவ வேண்டியதானே? இது என்னத்துக்கு இனிமே?
ஆமா அதுவும் சரிதான், இங்கனே கொளுத்தி விட்டுருவோம்.
நல்லா சொக்க பண்ண மாதிரி அவ்வளவும் எரியும் பெரிப்போம்.
தீப்பெட்டி இருந்தா கொளுத்தி விடு.
இந்தா வாரேன்.
இவ்வளோ அங்க என்ன பண்ணியாளுவே? ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பெண்ணே உன்னால் தானே. அப்படியே அந்த ஓலையை தூக்கி அந்த கட்டி வச்சிருக்க ஓலை மேல தூக்கி போடு, அப்பதான் நல்லா சொக்கப்பன மாதிரி எரியும். அட பாவி சண்டாளிவளா, கொஞ்ச நேரத்துல என்ன வேலையை பார்த்து விட்டாளுவே. ஏலா ஏலா என்ன பண்றீங்க? லட்சு குப்பையெல்லாம் கொளுத்திக்கிட்டு இருக்கோம். ஏலா ஏலா நீங்க எதையும் கொளுத்தாண்டாங்க, அப்படியே வைங்க, நான் வாரேன். ஐயையே காரியத்தை கெடுத்து விட்டாள்வளே. பெரிய பொண்ணு நீ ஓலையை தூக்கி போடு, அதான் லட்சு குப்பையெல்லாம் இருக்க இடத்துல அங்கனே கொளுத்த சொல்லிச்சுல்ல. எல்லாம் பெரிய பொண்ணு எதாவது பண்ணிடாத, நில்லு. லட்சு நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. எவ்வளவு ஓலை அங்கன கட்டி வச்சு போட்டிருக்காரு தண்டபாணி என்ன, நீங்க கொளுத்தி விட வரவே இல்லைன்னதான் அதான் நாங்க சேர்த்து அந்தாலும் கொளுத்தி விட்டுறலான்னு இருக்கோம். சும்மா இருங்க, அதெல்லாம் போட்டு இன்னொரு இடத்துக்கு இழுத்து கொண்டு போயெல்லாம் போட்டு எரிக்க முடியாது. நீங்க தானே எங்கெங்க குப்பை அதிகமா இருக்கோ அங்கங்கேயே கூட்டி கூட்டி அப்படி அப்படியே கொளுத்தி விடுங்கன்னு சொன்னீங்க. வியாதியில போறவங்கள அந்த ஓலையை முதல்ல கீழே போடலாம்.
என்ன லட்சு, என்னாச்சு, ஏன் இப்படி கோவப்படுறிய?
அந்த ஓலை நல்ல ஓலைலாம் கட்டி வச்சிருக்கிறதெல்லாம் எங்க வீட்டுக்காரர் சொல்லி தான் விட்டாரு. அதை தட்டிக்கு முனையதுக்கு வச்சிருக்கேன். அந்த ஓலையெல்லாம் பத்திரமா வச்சுட்டு மத்த ஓலையெல்லாம் வேண்டாததை கொளுத்தி விட, மீதி ஈக்குக்கு கிழிக்கிறதா இருந்தா அதை தனியா எடுத்து வைன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் அங்க தட்டி முனைய வச்சிருந்த ஓலையில போய் கை வைக்க பார்த்துட்டீங்களே, அதை கொளுத்தி விட்டோன்னா அவ்வளவு நாசமா இருந்திருக்கும். 1000 தட்டிக்கு ஆர்டர் வந்திருக்கு, ஓலையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் நல்ல ஓலையை, நீ அதை அப்புறமா தோட்டத்துக்கு வந்து இந்த வேலையை பாரு லீவு நாள்லன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. பிள்ளைகளுக்கும் லீவு இன்னைக்கு. கொஞ்ச நேரத்துல என் பொழப்புல மண்ணள்ளி போட பாத்தீங்களா? இல்ல லட்சு, நீங்க தோட்டத்து பக்கமே வரலன்னா தான் தண்டபாணி என்ன அவ்வளவும் வேண்டாத ஓலைன்னு எடுத்து கட்டி வச்சிருக்காருன்னு நினைச்சேன் கொளுத்தி விடியதுக்கு. நீங்க மட்டும் இப்ப இந்த ஓலையை கொளுத்தி விட்டுருந்தீங்கன்னா தென்னை மரமும் சேர்ந்து அந்த ஆளை எரிஞ்சு போயிருக்கும் தோட்டமே. சாரி லட்சு, இனிமே நாங்க இப்படி பண்ண மாட்டோம். சரி, நாங்க இன்னைக்கு தோட்டத்துல செஞ்ச வேலைக்கு எங்களுக்கு வேலை கூலி உண்டா லட்சு? நீங்களே செஞ்ச காரியத்துக்கு உங்களோட தோட்டத்தை விட்டு முதல்ல வெளியே வரட்டணும். உள்ள தோட்டத்துக்குள்ள வச்சிருக்கதே பெருசு. அப்ப எங்களுக்கு வேலை கூலி கிடையாதா? நான் என்ன உங்களை வேலைக்கு வாங்கன்னா கூப்பிட்டேன், நீங்க தானே வாரேன்னு சொல்லி வந்தீங்க. வந்ததை நான் மதியத்துக்கு வச்சிருந்த கஞ்சியை வேற எடுத்து குடிச்சு புட்டியா அவ்வளத்தையும். எனக்கு கூட ஒரு வாய் இல்லாம தோட்டத்துக்கு இவ்வளவு தூரம் வந்ததும் பசிச்சிருச்சு லட்சு, அதான் எடுத்து சாப்பிட்டு விட்டோம். இனிமே மதிய சோத்துக்கு என்ன பண்ண?
லட்சு, அதான் நீங்கள் தோட்டத்தில் அரிசி பருப்பு சாமான அவ்வளவும் போட்டு வச்சிருப்பியல்ல. தண்டை பண்ணி என்ன அப்பப்போ கிளாச்சிக்கிட்டு வந்தானா சோறு பொங்குவோவன்னு கடந்தா அதில் ஏதாவது சோறு பொங்கி தும்போமா?
அதெல்லாம் இப்ப தோட்டத்துல ஒன்றும் கிடையாது. பொய் சொல்லாதீங்க லட்சு, நாங்க இப்ப இதை எரிக்க போனோம்னு கோபத்துல இருக்கியேன்னு நினைக்கேன். அதனாலதான் நீங்க இல்லைன்னு சொல்றீங்க. தண்டபாணி என்னட்ட கேட்டா தெரியும் இருக்கா இல்லையான்னு. இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மதிய சோத்துக்கு ஒன்றும் தங்காம பட்டினியா கிடக்க வேண்டியதுதான். இனிமே சாயங்காலம் வீட்டுக்கு போவோம்ல, போய் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிடலான்னு. சரி வாங்க, வந்து வேற வேலையை பாருங்க. இந்த நெருப்பு பறந்து அந்த ஓலையில பற்ற போது இதை எரிஞ்சதும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கப்பு தண்ணியை மோந்து அணைச்சி விட்டுட்டு வாங்க. அங்க தொட்டியில தண்ணி கிடக்கும். என்ன லட்சு, தண்ணியை மோந்து அணைச்சி விட்டுட்டு போங்கன்ட்டு போகுது? என்ன பெரிய பொண்ணு, லட்சுக்கு நல்லது பண்ணலான்னு நினைச்சா இப்படி ஆகி போச்சு.
சரி போ, அங்கே கணது அங்கே மோட்டர் பக்கத்தில் அங்கே ஒரு தொட்டி கிடக்கும்ல, அதில் இருந்து ஒரு கப்பு தண்ணியும் வந்துட்டு வா. இது நெருப்பு அப்புறம் அணைச்சி போட்டுட்டு போவோம். வேற காற்றுல கத்துல பறந்து அந்த ஓலையில் பிடிச்சிட போகுது. அது தட்டிக்கு வச்சிருக்காவலாம் காசுக்கு.
பெரிய பொண்ணு நீயும் வாயா.
எல்லாம் நானும் உன் கூட வந்துட்டா இது காற்றுல பறந்து போய் அந்த ஓலையெல்லாம் கொளுத்தி விட்டுரும்லா.
நானே தான் தனியா போகணுமா?
ஆமாம் போ, போய் மோந்துட்டு வா.
ஷோ, மத்தியான நேரத்தில் கிணத்து பக்கம் போவே பயமா இருக்குமே. கிணத்துக்குள்ள பேய் இருக்கும்பாங்க, பிசாசு இருக்கும்பாங்க, பாம்பு வேற இருக்கும். பயமா உள்ள இருக்கு தனியா போவே.
உன்னைய பார்த்து பேயெல்லாம் பயந்து ஓடிரும், நீ போ போ.
பேய் பிசாசெல்லாம் என்னைய பார்த்து பயந்துரும். அந்த பாம்பு பயப்படாத, கடிச்சு வச்சிருமே, அதான் பயமா இருக்கு எனக்கு.
நீ பாம்பை விட பெரிய விஷம், அதனால பாம்பு உன்னைய கடிச்சா பாம்புக்கு தான் பாதிப்பு, உனக்கு இல்லை. போ.
பிள்ளையார்பட்டியில் வசிக்கும் விநாயகா, உடன்குடியில் வாழ்ந்து வரும் எங்க முத்தாளம்மா, பாட்டெடுத்து தரும் எங்க பச்சையம்மா, வேண்டு வரத்த கொடும்மா என் தாயே வெக்காளியம்மா. அடி உன்னை எண்ணி பாமரன்னா ஆட்டமாட வந்தேன்.
என்னது இது?
பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
நாக்கு செவக்க போடணும், நாளுங்கிழமை பார்க்கணும். அது யாரு? நம்ம தண்டபாணி அண்ணனுக்கு எசப்பாட்டு பாடியது.
ஏண்டி புள்ள உனக்கு சம்மதமா, என் கூட வந்து சேர்ந்துக்கிட்டா ஊரு ஒத்துக்குமா?
மாமனுக்கு ஆசை முத்திருமா, நாம வாக்கப்பட்டு சேரு முன்னே வேகம் வந்துருமா.
பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
நாக்கு செவக்க போடணும், நாளுங்கிழமை பார்க்கணும். ஐயையோ, லட்சுமி அக்காக்கு தெரியாம தண்டபாணி என்ன இங்க ஒரு பொம்பளைய கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரே. இத லட்சுமி அக்கா கிட்ட சொல்லணுமே. ஐயையோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? கையும் ஓடல காலும் ஓடலையே. உமா சீக்கிரம் போய் லட்சுமி அக்காவை கூட்டிட்டு ஓடியா. அப்பதான் இங்க நடக்க அநியாயம் அக்கிரமம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும். லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
இவ என்னத்துக்கு இப்போ தலை தெறிக்க லட்சுமி அக்காவை கூட்டிட்டு ஓடியாரா? எல்லாம் ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடியாரா? ஏதோ பாம்பு கிம்பு பார்த்துட்டியா?
அக்கா லட்சுமி அக்கா, அங்க வாங்க வாங்க.
என்ன இவ என்னன்னு கேட்டா சொல்லாம லட்சுமி அக்காவை தேடி இப்படி ஓடியா?
இல என்ன ஏன் இப்படி அலறியா? ஐயோ லட்சு, முக்கியமான விஷயம் இங்க ஓடியாங்க. அட என்னடா முக்கியமான விஷயம்? ஐயோ லட்சு, சொன்ன கேளுங்க, வாங்க, தலை போற விஷயம். சரி இரு வாரேன்.
என்னத்தையும் இவ காணாததை கண்டுபிட்டாளா? அதுக்கு தான் இப்படி அலறி அடிச்சுட்டு ஓடி வந்திருப்பாளோ?
இல்ல ஏன் என்னாச்சு? எதையும் கடத்தடியில பாத்துட்டியா? பாம்பு கிம்பு ஓடுதா? ஐயோ இல்ல லட்சு, இது வேற. வேற என்னவா இருக்கும்? சரி என்ன சொல்லிதான் தொலையேன். ஐயோ லட்சு, அங்க தண்டபாணி என்ன ஒரு பொம்பளை கூட டூயட் ஆடிக்கிட்டு இருக்காவ. வாங்க வாங்க. இல்ல என்ன சொல்லியா? ஐயோ ஆமா லட்சு, இந்த பொம்பளை புதுசா இருக்கு. ஏதோ தோட்டத்துக்கு வேலைக்கு ஏதோ ஆள் வச்சிருக்கீங்களோ? ஐயோ என்கிட்ட ஏதோ இந்த மனுஷன் சொல்லலையலா வேலைக்கு ஆள் வச்சிருக்கேன்னு. நான் தோட்டத்து பக்கமே எட்டி பார்க்காததுனால அந்த மனுஷன் தோட்டத்துல ஏதோ வேற பொம்பளை வச்சுக்கிட்டு இருக்காரோ? ஐயோ தெரியல லட்சு, ஒரு பொம்பளை கூட ஒரே பாட்டா இருக்கு. யாரு பச்சையம்மான்னு நினைக்கேன். பச்சையம்மா பச்சையம்மானு என்னமோ சொல்லி இப்ப பச்சையம்மா வள்ளியம்மான்னு பாடிக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு பாரு, அவரை காலை முடிச்சு நான் கடையில போட்டு கஞ்சி ஊத்துவேனா இல்லையான்னு பாரு. ஆ சீக்கிரம் வாங்க வாங்க லட்சு, நான் காட்டியே.
எல்லாம் உமா, தண்டபாணி என்னெல்லாம் அப்படி இருக்க மாட்டாவ. நீ யாரையாவது பார்த்துக்கிட்டு நீ ஏன் உன் பாட்டுக்கு வளராத.
இல்லலா பெரிய பொண்ணு, வேணும்னா நீயும் வந்து பாரு, அங்க ஒரே டூயட்டா இருக்கு ரெண்டு பேரும். பெரிய பொண்ணு, நீ நினைக்க மாதிரி அந்த ஆளு லேசுப்பட்டவன் கிடையாது. என்னை விட்டுட்டு போனான்னா வேற எவ கூடயாவது இவ்வளவு நாள் இருந்திருக்கான். இவன் லேசுப்பட்ட ஆளு கிடையாது. இப்ப புதுசா ஆள் எதுவும் பிடிச்சாலும் பிடிச்சிருப்பான். இரு, நான் எவனு போய் பாக்கியாது. வாங்க லட்சு போவோம்.
ஐயோ, இந்த லட்சு வேற இந்த உமா குந்தானியை நம்பி போகுது. இன்னைக்கு தண்டபாணி என்ன என்ன பண்ண போகுதோ தெரியலையே இந்த லட்சு. இந்த நெருப்பை மண்ணள்ளி போட்டு முக்கிட்டு போவும்.
நான் ஏழு ஊரு, நான் ஏழு ஊரு தண்ணி குடிச்சவங்க, என்ன எதிர்த்து நிக்க ஆளு இல்லைங்க.
நான் 100 சபைய பார்த்து வந்த வேண்டி, என்னை அடக்கி வைக்க யாரும் இல்லையடி.
பாத்தியெல்லாம் லட்சு, நான் சொல்லும் போது நம்பலல்ல. இங்க பாருங்க தண்டபாணி என்ன பண்ணிய காரியத்தை. ஆமா, இவர் அடக்கி வைக்க ஆள் இல்லாம தான் இப்படி அலையாரு. இந்த பூங்குயில் ராகத்துல வரும் தேன் போல பாட்டு. கிழவிக்கு கொழுப்பை பத்தியெல்லாம் லட்சு தேன் போல பாடுதாமே. என்னது உமருக்கு கருணை காட்டணுமா? உமருக்கு இப்ப யாரு கருணை காட்டியான்னு நானும் பாக்கேன்.
ஐயோ லட்சுமி, ஐயோ லட்சுமி, எதுக்கு இப்ப என்னைய அடிக்கா?
உமருக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா தோட்டத்துல ஒரு பொம்பளையோட ஆட்டம் போட்டுக்கிட்டு இருப்பியற ஆட்டம். யாரவா சொல்லு எனக்கு சக்காலத்தியா? இவ்வளவு நாள் நான் தோட்டத்துக்கு வரலன்னா உமருக்கு நல்ல குஷி ஆகி போச்சு. என்ன பொம்பளை ஆளுவெல்லாம் தோட்டத்துக்கு வேலைக்கு வச்சுக்கிட்டு அவளோட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கியரு நீரு. யார் இவ? எந்த ஒரு காரி? என்னை விட்டுட்டு போகும்போது ஒருத்தியோட இருந்தியே, அவளை இப்ப தோட்டத்துல வச்சு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கியோ?
ஐயோ லட்சுமி, என்னைய பேச விடு.
சரி சொல்லு, இப்ப சொல்லு, யார் அது? இன்னைக்கு இல்லாட்டினா உமரை நானும் கொன்னு விடுவேன் இருந்த நாள் காணும்னு. எவன்னு சொல்லுங்க. அவ ரெண்டு கொண்டையும் நான் இப்ப பாப்பர் பண்ணி அனுப்பிடுறேன்.
ஐயோ லட்சு எந்திரிங்க, தண்டபாணி என்ன மேலே உட்கார்ந்து தண்டபாணி என்னன்னா கொண்டு விடாதீங்க.
ஐயோ லட்சு, தண்டபாணி என்ன விடாதீங்க, ஒரே ஆட்டம் டூயட்டு. அதுல என்ன யாதுன்னு கேளுங்க. நான் அந்த பொம்பளைய பிடிச்சுக்கிடியேன். அப்படிதான் பிடிச்சு வச்சுக்க அவளவுமா. அவளை இன்னைக்கு மரத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிருக்கேன் நானு. என் வாழ்க்கையவே பங்கு போட ஒருத்தி வாரானா நான் அவளை சும்மா விட்டுருவேனாக்கும்.
ஐயோ லட்சு, நீங்கள் தண்டபாணி என்னன்னா விடுங்க. நீங்கள் இப்படி மேலே ஏறி கிடந்தா அவிய எப்படி பதில் சொல்லுவாவ? மூச்சுக்கு முட்டியே செத்து போவார். முத இறங்குங்க, அவியில பதில் சொல்ல விட்டாதானே அவிய பதில் சொல்ல முடியும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது பெரிய பொண்ணு. நானும் வந்து பாக்கேன், என்ன அடக்க ஆள் இல்லைன்னு பாடிக்கிட்டு இருக்கான் அந்த மனுஷன். என்ன கொழுப்பு இருக்கணும். அப்ப நான் இன்னைக்கு அவரை அடக்கி ஆகணுமா இல்லையா? அதான் இப்ப நான் யாரு உட்கார்ந்துருக்கேன், பதில் சொல்லட்டும். நீ சும்மா இரு பெரிய பொண்ணு, ஆத்திரத்தை கலராத. இத்தனை நாள் நான் தோட்டத்துக்கு வராம போனது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. ஐயோ நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. என்னத்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டாவ? நான் இன்னைக்கு தான் சரியா புரிஞ்சிருக்கேன். உன் பேர் என்னலா? லட்சு, ஏதோ பியாச்சியம்மையா வள்ளியம்மையா என்னமோ சொன்னவ உங்க வீட்டுக்காரரு. பியாச்சியம்மா வள்ளியம்மா என்ன எவ எவெல்லாம் நீ வச்சுக்கிட்டு இருக்கியே தெரியல எனக்கு.
ஐயோ லட்சுமி, நீ சொல்றத கொஞ்சம் கேளு. அந்த பொம்பளைங்க வெத்தலை கொடிய பார்த்துட்டு நாலு வெத்தலை பறிச்சுக்கிடட்டுமான்னு கேட்டு வந்துச்சு. அந்த பொம்பளைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் எப்பயும் பாட்டு பாடிக்கிட்டே வேலையை பார்க்க மாதிரி தான் நான் பாட்டு பாடினேன். அந்த பாட்டு பிடிச்சி போய் அந்த அக்காவும் பாடிச்சு. அவ்வளவுதான் தெரியும், வேற எதுவும் எனக்கு தெரியாது அந்த பொம்பளைய பத்தி.
ஐயோ தண்டபாணி, மாட்டிக்கிட்டதான் அக்கா நொக்கான்னு சொல்லி தப்பிக்க பாக்கியா?
ஐயோ லட்சுமி, உண்மையாவே யாருன்னு தெரியாது.
தெரியாத பொம்பளை கூட தான் நீ பாட்டு பாடி ஆடிக்கிட்டு இருக்கன்னு.
ஐயோ லட்சுமி, நான் ஆடலாம் இல்லை. எப்பயும் போல நான் வேலை செய்யும் போது இப்படிதான் பாடிக்கிட்டே வேலையை பார்ப்பேன். அந்த மாதிரி தான் நான் பாடினேன் வெத்தலையை பார்த்ததும் பாக்கு வெத்தலை மாத்தணும்னு.
மாத்துவ மாத்துவ, பாக்கு வெத்தலை எல்லாம் மாத்துவ நீ. மாத்தாண்டா லட்சு, பாக்கு வெத்தலை மாத்தி முடிச்சு பொண்ணு வந்தாச்சு பையன் வந்தாச்சுன்னு பாட்டு தான் இருக்கு. இந்த அண்ணன் வேற ஏதோ பாட்டு இந்த பொம்பளைய பார்த்து பாடிக்கிட்டு இருந்தாரு.
ஐயோ லட்சுமி, நான் சிவாஜி கணேசன் பாட்டு தான் பாடினேன். உனக்கே தெரியுமில்ல எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்னு. நீ சும்மா அந்த பிள்ளை சொல்றதை கேட்டு அந்த அக்காவையும் தப்பா நினைச்சுக்கிடாத. அது யாருன்னுனே எனக்கு தெரியாது. அது தயவு செய்து அந்த பொம்பளை போக விடுங்க.
லட்சுமி அக்கோ, தண்டபாணி என்னன்னு சொல்லியதை பார்த்தா உண்மை மாதிரி தான் தெரியுது. விட்டுருங்க அக்கோ.
இங்க பாருங்க, நீங்க நான் யாருன்னு தெரியாம என் மேல கை வச்சிட்டு இருக்கீங்க. ஆமா, இவ பெரிய எலிசபெத் மகாராணி. இங்க பாருமா, நான் பக்கத்துல இருக்க போலீஸ்காரன் பொண்டாட்டி. என்ன இன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னு உங்க மேல நான் மான நஷ்ட வழக்கு கூட போடுவேன். மேடம், நீங்க போலீஸ்காரன் பொண்டாட்டியா? சாரி மேடம், தெரியாம தப்பு நடந்து போச்சு. நீங்க போயிட்டு வரலாம். நீங்க எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்க. இங்க நடந்தது எல்லாமே வந்து ஒரு டிராமா நினைச்சுக்கிடுங்க. என்ன எல்லாம் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை தானே. நம்ம தோட்டத்துல வந்து யாராவது களவண்டை வந்துட்டா அவங்கள நம்ம பிடிச்சி வச்சு கட்டி வச்சு தோலை உரிப்போம்ல, அந்த மாதிரி தான், வேற எதுவும் கிடையாது. அந்த லேடியும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. அந்த லேடி வந்து எப்பயுமே அப்படிதான், புருஷனை அடிச்சு துவைச்சி எப்படிதான் துணியை துவைக்க மாதிரி துவைச்சி காய போடும். அதனால நீங்க அதனாலையும் பெருசா எடுத்துக்கிடாதீங்க. நீங்க போயிட்டு வாங்க. நான் உங்களை பிடிச்சி வச்சிருந்தேன் அப்படின்னு நினைச்சு நீங்க என் மேல எதுவும் கேஸ் போட்டுறாதீங்க. நான் ஜஸ்ட் வந்து சும்மா ஒரு ஹெல்ப் தான் பண்ண வந்தேன். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. வெத்தலை தானே, எத்தனை வெத்தலை வேணும் இன்னும் சொல்லுங்க. நான் அந்த வெத்தலை கொடியே பிடிங்கி உங்க வீட்டில் வந்து நட்டு வச்சிடுறேன். இனிமே உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க மேடம், நானே வந்து தினமும் பறிச்சு கொண்டு வந்து உங்க வீட்டிலேயே கொண்டு வந்து தந்துடுவேன். என்ன நீங்க என் மேலாம் எதுவும் கேஸ் போட்டுறாதீங்க. உங்க வீட்டுக்காரர் எஸ்ஐயா டிஎஸ்பியா என்ன போஸ்டிங்ல இருக்காரு? ஏரியா கான்ஸ்டபிளா இருக்காரு. உங்களெல்லாம் நான் அப்புறம் பாத்துக்கிறேன். ச்சே, நான் கூட பயந்துட்டேன்.
லட்சுமி, அதான் அந்த பொம்பளை எல்லாம் உண்மையும் சொல்லிட்டு போயிருச்சே. மறுபடியும் எதுக்கு நீ என் மேல ஏறி உட்கார்ந்துருக்கா? இறங்கு, மூச்சு முட்டியே நான் செத்து போவேன்.
இந்த பீடிக்கு அந்த லேடி கேக்குதா மேன்? இருந்தாலும் தண்டபாணி எனக்கு ரொம்ப ஓவர் தான். இங்க பாருங்க, என்னை ஏமாத்தணும்னு நினைச்சியே, அப்புறம் நான் உங்களை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, பாத்துக்கிடுங்க.
ஐயோ லட்சுமி, நீ இந்த புள்ள சொல்லி அதை கேட்டது நீ என்னைய தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்க பத்துக்க.
லட்சுமி அக்கோ எந்திரிங்க, பாவம் தண்டபாணி என்ன.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு இந்த மனுஷனை மூஞ்சிலே ரெண்டு குத்து குத்துலன்னா எனக்கு தூக்கம் வராது. இரு, அப்படிதான் இன்னும் குத்துங்க லட்சு.
அம்மா இப்ப சந்தோஷமாம்மா உனக்கு?
இன்னும் ஏன் ஆத்திரம் அடங்கலங்க?
ஐயோ லட்சு, லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, வாங்கங்க, சொன்னா கேளுங்க.